யூடியூப் நண்பர்களே, டிக்டாக் நண்பர்களே, இன்றைக்கு புதிய சிந்தனையின்படி சிவலிங்கம் எப்படி சீமெந்தில் சிவலிங்கத்தை அந்த மோல்டில் வந்து ஊத்துறேன்னு சொல்லி அந்த இதுதான் காட்ட போகிறோம். பாருங்க, இப்போ நான் துடைச்ச சிவலிங்கத்துக்கு எப்படி ஒயில் அடிக்கிறேன்னு சொல்லி, சிவலிங்கத்துக்கு இந்த மாதிரி தான் மோல்டுக்கு வந்து ஒயில் அடிக்கிறது. ஒயில் அடித்து நன்றாக எல்லா அச்சுகளுக்கும் வடிவா எல்லா இடமும் இந்த மோல்டுக்குரிய எல்லா இடமுமே வடிவா அழகாக ஒயில் அடிக்கணும். ஒயில் அடித்த ஒவ்வொரு ஒரு பாகங்களையும் எடுத்து அச்சிൻ്റെ சிவலிங்கத்தின் எல்லா பாகமும் எடுத்து ஒயில் அடித்து இப்போ வந்து பூட்டுறது. பாருங்க, பூட்டி கொண்டிருக்கிறோம். அச்சிൻ്റെ வந்து எல்லா அச்சு பாகங்களையும் சேர்த்து பூட்டுறது. அச்சிൻ്റെ பாகங்களை பூட்டி நாங்கள் ட்ரில் தான் பாவிக்கிறோம். ட்ரில்லால் பூட்டி ட்ரில்லால் பூட்டி முட்டு முழுதாக இப்போ பூட்டி முடியுது. பாருங்க, முடிஞ்சு முடிஞ்சாச்சா பாருங்க. அடுத்ததாக சீமேந்து போட போகிறோம் பாருங்க. சீமேந்து மண்ணும் ஒரு ஒரு வாளி போடுறோம். சரியா போட்டு அதை அரைச்சி மிக்ஸ் பண்ணி அரைக்கிறோம் பாருங்க. நன்றாக அரைச்சி பிறகு நாங்கள் சீமேந்தா குழச்சி கொங்கு எப்படி போடுறோமாட்டு பாருங்க. சிவலிங்கத்துக்கு போட்டு நல்லா குலுக்கணும். அந்த சிவலிங்கத்தில் பின்பக்கம் தான் அது போடக்கூடிய மாதிரி இருக்குது. அந்த பின்பக்கம் வடிவாக குலுக்கணும் பாருங்க. குலுக்கி ரப்பர் சுத்தியல் நான் குளிக்கணும்னா ரப்பர் சுத்தியல் எடுத்து அந்த நாக்கு பகுதி, அதாவது வந்து அந்த நாக்கு பகுதிக்கெலாம் கலவை பூவை கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அந்த பகுதிக்கு நன்றாக அடித்து வைப்ரேட் பண்ணி அப்புறம் கம்பி எப்படி இந்த ஸ்டீலை வைக்கிற மட்டும் பாருங்கோ. ஸ்டீலை இந்த மாதிரி வச்சு ஒன்றுக்கு ரெண்டு நாலு ரெண்டு ஸ்டீல் வைக்கலாம். அதாவது சைக்கிள் கம்பின்ற மொத்தம் அளவு சி கம்பி என்று சொல்லுவேன். அந்த சி கம்பி தான் நாங்கள் வைக்கிறோம். அந்த சி கம்பியை வைக்கிறோம் பாருங்க. வச்ச வச்சாச்சு. வச்சு இந்த கொ கொங்குரீட்டை வந்து லெவலுக்கு போட்டு லெவலுக்கு போட்டு லெவலை வடிவாக ஃபினிஷ் பண்ணி இப்படி கொண்டு அச்சை கொண்டு செங்குத்தாக ஒரு இடத்துல வைக்க போகிறோம்.
உள்ளங்களே, உங்களுக்கு நல்ல நல்ல விஷயத்தை காட்டுறோம். நீங்கள் லைக் பண்ணி ஷேர் பண்ணி எங்களுக்கு உங்களோட பங்களிப்பை தாங்கும்.
நன்றி, வணக்கம். மீண்டும் தொடரும்.